ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம potatofry தாங்க, அதாவது potatatothokku பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அது கூட வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் 2 வெங்காயம் 2 சின்னதாக தக்காளி எடுத்திருக்கேன். எல்லாம் நல்லா சேர்த்து வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் விட வேண்டாம். அப்படியே மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 50% வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் தோல் சீவி அதை கொஞ்சம் பெரிய பெரிய சைஸஸாக வெட்டி வச்சுருக்கேன். அப்படி வெட்டினா தான் இந்த கூட்டுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு வேக விடலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க ஃபஸ்ட்டு. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் அதை எடுத்துகிட்டு திருப்பி ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. காரத்திற்கு ஆல்ரெடி பச்சை மிளகாய் நான் வந்து 1 ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கேற்றாப்புல வந்து நான் தனி மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு 1/2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் ஆட் பண்ணுறேன். இந்த பொடியெல்லாம் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்பைசி நல்லாயிருக்கும். அந்த காரம் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு காரம்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நான் ஒரு 1/4 கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றுறேன். நிறையா ஊற்றாதீங்க. அந்த லோ ஃப்ளேமில் வச்சு அதை குக் பண்ணுங்கள். தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆகிடும் உருளைக்கிழங்கு. அதனால தான் 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றி அதை மூடி போட்டு நான் குக் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு 7 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வேக விட்டுட்டேன். அப்பப்போ எடுத்து இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கலாம். அந்த கரண்டிலே நீங்கள் லைட்டாக வந்து உருளைக்கிழங்கு அப்படி உடச்சி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி நல்லா தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு தொக்கு ரெடி. இது வந்து சாம்பார் ரசத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம நார்மலாகவே உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சது வந்து ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.